நடிகர் பிரசாந்த் அவர்கள் தற்பொழுது Thalapathy Vijay அவர்கள் கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல அரசியல் குறித்து பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு நாங்க நிறையவே அரசியல் பேசியிருக்கோம் அப்படின்னு பல விஷயங்களை ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காரு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது நடிகர் பிரசாந்த் அவர்கள் தற்பொழுது தன்னுடைய நற்பணி மன்றம் சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் தற்பொழுது நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில இன்னைக்கு தன்னுடைய நற்பணி மன்றம் மூலமாக வாகன ஓட்டிகளுக்கு இலவச ஹெல்மெட் வழங்கும் நிகழ்ச்சியில கலந்து கொண்டாரு. அதன்படி நெல்லையில பாளையங்கோட்டையில 50 வாகன ஓட்டிகளுக்கு இலவச ஹெல்மெட்டை வழங்கினாரு. அதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் பிரசாந்த் அவர்கள் சாலையில வாகனம் ஓட்டும் பொழுது ஹெல்மெட் மிகவும் முக்கியம், விபத்துகளும் நிறையவே ஏற்படுத்துது, நிறைய குடும்பங்களும் கஷ்டப்படுறாங்க, அதனால அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம ஹெல்மெட் அணிந்துட்டு போறது ரொம்பவே முக்கியம் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த தான் எங்களுடைய நற்பணி மன்றம் சார்பாக இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. தொடர்ந்து அப்படி செய்தியாளர்கள் Thalapathy Vijay அவர்கள் கூட இப்ப கோட் திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கீங்க, அது குறித்து ஏதாவது உங்களுடைய அப்டேட்டை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, அதாவது தற்பொழுது எந்த ஒரு திரைப்படம் கண்டிப்பா எதிர்பார்ப்புகளையும் தாண்டி உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்பவே ஜாலியாக தான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் போய்கிட்டு இருக்கு, கண்டிப்பா ஒரு நல்ல படம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும், அதை தொடர்ந்து அரசியல் குறித்து Thalapathy Vijay அவர்கள் கூட நீங்க பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப கண்டிப்பா நிறைய விஷயங்களை பேசுவோம், ஆனா நண்பர்களுக்குள்ள பேசுவதை வெளியே சொல்றது அவ்வளவா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரியும், அரசியல் குறித்து நாங்க பேசுறதை என்னால இப்போ வெளியே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து நடிகர் பிரசாந்த் அவர்களை நீங்க Thalapathy Vijay அவர்கள் கூட சேர்ந்து அப்படி அரசியல்ல பணியாற்றுவீங்களா, இல்ல நீங்க தனியா கட்சி தொடங்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, இப்போ என்னுடைய மன்றத்தின் மூலியமா நிறைய நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு செஞ்சுட்டு வரோம், அதே நான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரியும் பதில் அளித்திருக்காரு. இதுதான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. பல ரசிகர்களும் தொடர்ந்து இது குறித்தும் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.